கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி காவேரிப்பட்டினம் வடக்கு ஒன்றியம் தளிஅள்ளி ஊராட்சியில் அதிமுகவின் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் மக்கள் பணிகள் குறித்தும் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தலைமை ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக அதிமுக துணை பொதுச் செயலாளர் முனுசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆலோசனைக் கூட்டத்தில் தளிஅள்ளி, மாரிசெட்டி அள்ளி, பாலேகுளி, எருமமாம்பட்டி, பொன்னேஸ்வர மடம், நெடுங்கல், ஆவத்துவாடி, தட்ரா அள்ளி, மருதேரி, விளாங்கமுடி, வீரமலை உள்ளிட்ட 11 ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள், தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் ஒவ்வொரு பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கும் கடந்த 4.5 ஆண்டுகள் திமுக அரசின் மக்கள் விரோத போக்கு மற்றும் செயல்பாடுகள் குறித்தும், அதேபோல் அதிமுக ஆட்சியில் மக்களுக்கு நிறைவேற்றப்பட்ட நலத்திட்டங்கள் மற்றும் உதவிகள் குறித்தும் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் செய்து ஓட்டு சேகரிக்க வேண்டும் என்று கூட்டத்தில் கலந்து கொண்ட பூத் நிர்வாகிகளிடம் தெளிவாக எடுத்துக் கூறப்பட்டது. இதில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார், காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன் மற்றும் ரவிச்சந்திரன், மாதையன், அண்ணாதுரை, திருமால், மஞ்சுநாதன், இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மணிகண்டன், சுவேந்திரன் உள்ளிட்ட மாவட்டம் மற்றும் ஒன்றிய கிளை கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.